யார் குமரானந்தா போட்டோ எடுக்க சொன்னாரா? வீடியோவா?
வந்த பச்சை செடி முள்ளாலே போன ஜென்மம் பாவமாடி அம்மாடி, இங்கே போன ஜென்மம் பாவமாடி அம்மாடி.
ஏங்க வாயில வந்து வாந்திய வந்துட்டேன்.
இல்ல வாயில வந்தது நிறுத்தாதீங்க, பண்ணிட்டு ஆமா ஆமா.
இரு மாமா கேக்குறேன். மாமா நீ சொன்னா சரிதான். தெருவுத்த பெருமையா பேசினேன்.
ஆமா,
அப்புறம் மறுபடியும் அந்த சினிமா பாட்டு இருந்தாலும் கொண்டு விடுற நீ
ஓ, இவ்வளவு நேரம் தெருக்கூத்த பெருமையா பேசிட்டு மறுபடியும் சினிமா பாட்டு பாடுறேன் நியாயமான்னு கேக்குறேன்.
பேசிவிட்டு நியாயமானு கேக்குறேன்.
ஆனா சினிமா பாட்டு தான் சினிமா மெட்டு தான். இந்த சினிமா மெட்டுல தெருக்கூத்து எப்படி அமைச்சிருக்காங்க பாரு.
நெட்டுதான் எப்படி
இங்க இருப்பவர் கருள் கொடுக்க, இருப்பவர் கருள் கொடுக்க, ஈசனுடன் நடிக்க, எல்லோருக்கும் தாய் தானே நீ அம்மா சூளம் எந்த சிங்கம் மீதேறி வாயம்மா. உலகை படைக்க வேண்டும் எண்ணத்தோடு முதல்ல சக்தி தோன்றி உலகை படைத்து பரமனை படைத்து பரமனை திருமணம் முடித்து பரமனுக்கும் பார்வதிக்கும் போட்டி ஏற்பட்ட போது பரமனோடு அம்மன் ஆடுகின்ற சமயம் அம்மாவுக்கு என்ன பேர் கொடுத்தாங்க?
எண்ணத்தோடு தோன்றி படைத்து படைத்து முடித்து ஏற்பட்ட போது சமயம் என்ன பேரு?
வாயாடி பேர் உனக்கு, வாயாடி பேர் உனக்கு, வந்த குறை தீர் எனக்கு, 1008 கண்டம் பேசுதே அம்மன் ஆலயத்தில் அழகு கற்கள் கூசுதே. அப்படி பரமனோடு அம்மன் ஆடுகின்ற போது அந்த அம்மாவுக்கு வாயாடி பேர் கொடுத்தாங்க.
போது கொடுத்தாங்க.
அது ஏன்?
ஏன்?
அந்த அம்மன் நமக்காக வாங்கிய பேர் தான்.
ஆமா ஆஹா,
கூத்தாட வந்தா போதாது, நமக்கு வாயாடு தானே நிறைய இருக்கணும்.
சரியான வாய் இருந்தாதான் அங்க இங்க வாயை கொடுத்து நெல்ல செம்மற வாங்கி கட்டிக்கின்னு வரலாம்.
கண்டபடி பேச்சு உதவாங்கிறதுலாம் வாயார்த்தனம் கிடையாது, தொழில வாயார்த்தனமா இருக்கணும்.
அப்படின்னா வாய இல்ல.
ஆமா, அதுக்குதான் அந்த அம்மன் நமக்காக வாயாடி பேர் உனக்கு.
ஓ
வந்த குறை தீரனுக்கு 1008 கண்டம் பேசுதே அம்மன் ஆலயத்தில் அழகு கண்கள் கூசுதே. அப்படி வாயாடின் பேர் எடுத்தாங்களே, அந்த அம்மன் எப்படி ஆடி காட்டினாங்க?
ஆமா, எப்படி
இங்க கூச்சப்பாடு ஓர்கள் அல்ல, கூச்சப்பாடு ஓர்கள் அல்ல, கூத்தாடி இல்லை என்று கூசாமல் ஈசனோடு ஆடினால் இந்த கூத்தாடி பிழைக்க வழி தேடினார். ஒரு பெண்ணாக பிறந்த சக்தி ஆணாக பிறந்த பரமனோடு கூச்சல்லாமல் ஆடி காட்டினாங்களாம்.
சக்தி பரமனோடி. ஆமா, ஏன்?
அது ஏன்? நமக்காக தான்.
ஆமா, போதாது.
கூத்தாட வந்தா போதாது, கூச்சு என்பது இருக்கக்கூடாது.
ஆமா, கொஞ்சம் பேரு கூட ஓயா உக்காந்து கூட பேசிக்கலாம்.
இரவானா பெரியவங்க சின்னவங்க அப்படின்னு அந்த கூச்சம் இருக்க கூடாதுடா.
ஓ, மரியாதை வாங்க போங்கன்னு ஒரு மரியாதையா பேசணும்.
அதுக்குதான் அந்த அம்மன் நமக்காக கூச்சப்பாடு ஓர்கள் அல்ல, கூத்தாடி இல்லை என்று கூசாமல் ஈசனோடு ஆடினால் இந்த கூத்தாடி பிழைக்க வழி தேடினால். நமக்கெல்லாம் பிழைக்க வழி தேடும் இந்த அம்மாதான்.
அம்மாதான்.
அவங்களால் தான் பிழைத்துக் கொண்டிருக்கோம்.
ஆமா,
அப்பேற்பட்ட அம்மனை எப்படி வணங்கினார்கள்?
எப்படி?
தேடி மனமாடுகிறேன், தேடி மனமாடுகிறேன், தெருக்கூத்து ஆடுகிறேன், பாடுகிற ராமசாமி பாட்டம்மா பரா சக்தி உன் மகுத்து வந்த காட்டம்மா.
அப்படி பரமன் பார்வதி ஆடிதோ திருக்கூத்து, நம்ம ஆடுவது தெருக்கூத்து.
திருகுத்து, தெருக்கூத்து, கனகசபை, நாடக சபை, தில்லையிலே,
நாடை கடசபை, நம்மா நாடசபை, நாடை தெல்லையிலே, நம்ம ஆடுவது வகுத்துக்கு தெரு தெருவா எல்லையிலே. ஒரு நடத்து வந்த உடனே முதல் முதலாக எந்த தொழில் செய்தாலும் மாதா பிதா குரு தெய்வம் நாங்கெல்லாம் தெய்வம் இருக்கு.
எல்லையிலே
முதல்ல மாதா இருக்காங்க, வந்துக்கும் தாய் தந்தை வணங்கு, பிறகு நாடகம்.
வாங்க.
தள்ளு.
வருவான்னு பார்த்தேன்.
அதாவது 27 ஆண்டு முடிந்து விட்டது, 28வது ஆண்டு.
ஆண்டு.
அதாவது வருடம் ஒரு முறை நம்ம நாடகம் வச்சிருக்கோம், ஜனங்க நிறைய வந்திருக்காங்க.
ஆமா,
இந்த வருடம் என்ன நாடகம் வைக்கிறாங்கன்னு பார்க்கலான்னு வந்திருக்காங்க.
ஆஹா,
இவங்கெல்லாம் ஏஞ்சி போயிட்டா காலையில யாருக்கிட்ட நான் காசு வாங்கி உங்ககிட்ட கொடுப்பேன்?
காசை பத்தி நீ ஏன் பயப்படுற?
ஏடா
இரு, காசை பத்தி நீ ஏன் பயப்படுற? உனக்கு வசூல் பண்ண தெரியல. ஜமாவில் அந்த ஜமா கட்டினவங்க வசூல் எப்படி பண்றாங்க? உன் ஊர்ல வசூல் நீ பண்ண தேவையில்லை. அவங்க கொடுக்குறவங்க 500 300 400 கொடுத்துருவாங்க. என்ன இருந்தாலும் நீ தான் முதல்ல வைக்கணும் 25,000. நான் அதுக்கெல்லாம் கோச்சிக்க மாட்டேன்.
சரி சரி,
வந்தன வந்தன வந்த ஜனம் பூரா காலையில போயிட்டா குந்தனம் அதான வாங்க சாமி.
அமைதியா குந்தனும் சொல்றா.
நீ அடிச்சாம தான் குளத்தூர் பாப்பா நல்லா பொட்டியா பண்ணுது.
இல்ல இல்ல, அவசரப்படாத. ஏன்னு கேளு, இங்க வா. வந்த உடனே வந்து நீ முடியாவுத்து கிடக்கிற பாத்தியா?
மாமா
ஓமை தான். ஆனா கம்பேடு கம்பேடு. இது எப்படி இருக்குது அடி?
இல்ல மாமா, இது ஆம்பளை அடி மாமா. ஏன்னு கேட்டேன், 2 கிலோ கறி 8 கிலோ எலும்பு வச்சிருந்தாலும் அவரு ஒண்ணு இது வயிறம் மாமா.
எத்தனை எலும்பு வச்சிருந்தாலும் அறிவு கட்டவனே
அது இந்த மாதிரி அசிங்கமா பேசுற பாக்குற என்ன சொல்லுவாங்க?
என்ன சொல்லுவாங்க?
அவங்க ஆம்பளை, நான் யாரா?
நீ வந்து சரியா தெரியும் இந்த பழம் அடிக்காத மாமா. அந்த மாதிரி அடிக்கிற மாமா மாமா இதுல பிடிக்குது மாமா.
அப்படி கிடையாது. பெரிய மலை எவ்வளவு பெருசு இருக்குது, புலி எவ்வளவு பெருசு இருக்குது.
பெருசா இருக்குது மலை, புலி சின்னது.
இது உளி போல, அத மலை போல.
அப்ப உன் உளி அப்ப அந்த துளசி தான் சரியாகி போச்சா? சரி அதான விடு.
வந்தாலும் வந்தானோ வந்த ஜனமெல்லாம் உட்காந்து அமைதியா உட்காந்து ஆட்டம் பார்க்கணும்.
அப்படி விபரமா சொல்லு. ஏன் மாமா லக்கு லக்குன்னு கத்துற?
எப்ப பார்த்தாலும் அவுத்து கிடக்குறீங்க கண்ணுக்கு.
எட்டு தவறுக்கு தான் வரும். கொஞ்சம் டைட்டா இருந்து 10 பைசா கொடுக்க வந்தாரா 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 தலப்பாவை கட்டி இருக்கும், தலப்பாவை கட்டி இருக்கும், பாவாடை கட்டி இருக்கும் பாப்பா மாற வந்தாரா, பாவாடை கட்டி இருக்கும் பாப்பா மாற வந்தாரா, கோமணம் கட்டி இருக்கும் குமரிகாரே.
நல்லா கண்ணு.
இங்க வாடா. கோமரியா போய் கோமணம் காட்டுறா.
ஒரு நாள் தான் மூளை கோளாறு.
ஏன் இப்படி வா.
அப்புறம் என்ன பாட்டு பாடக்கூடாது.
கஞ்சாடி இங்க வாடா.
குழந்தைகளே,
கோமணம் கட்டி இருக்கும் குழந்தைகளே வந்தானா.
நீ தான் கரெக்டா பேசுன.
ஏடா குமாரே, குமாரே, இந்த காலத்துல வந்து கோமனை கட்டி என்ன குழந்தைகளை வந்து பேசினாக்கா அந்த பையன்கிட்ட அந்த பையன் வந்து எது கல்யாணத்து அடிக்க மாட்டான்.
நீ ஒருவனுக்கு முன்னாடி போட்டவன் இல்ல. ஆறு அது வந்து நீ வேற
கோமனை கட்டிக்கிற குழந்தைங்கன்னு சொன்னாக்கா அந்த பையன் ஏஞ்சி வந்து அடிக்க மாட்டான்.
அடிமாதான் அடிப்பான்.
அது அடிக்க மாட்டானா? அடிப்பான். அதுதான் பேண்ட் போடுறத ஃப்ரண்ட்டுகளே வந்தான்.
பேரண்டி போட்டு இருக்கும் சுத்தாரு போட்டு இருக்கும் பாட்டி மாறு.
டேய் டேய் டேய்,
நேத்து ஒண்ணு பார்த்தோம் திருக்கோளூர் பஸ் ஸ்டாண்ட்ல.
எங்க பார்த்தா?
இந்த பெருசு என்னமோ ஒரு பண்ணிட மாட்டேங்க.
ஒரு பாட்டி பாட்டி
பாட்டி பேண்ட் லொடுக்கு லொடுக்கு லொடுக்கு.
சுடிதாரா?
எங்க போறாயா? அங்கதான் ஈஸ்வரன் கோயிலுக்கு.
பொன்னாட்டம்.
என்ன மானா விடுவோம், நீ மூளை கோளாறாக்கி விடுவேன்.
ஈஸ்வரன் கோயில் எங்கடா இருக்குது?
சரி
வாங்க ஐயா.
வாங்க ஐயா.
வாங்க வாங்க வாங்க.
வாங்க வாங்க.
ஏன் உங்க கரங்க காசு?
பையா பையா.
10 பேர் போட்டு.
வேற பையனா?
ஏய், கோட்டை மரத்துல வேற பாத்துனா யாரோ ஒரு துண்டாச்சு போயிட்டீங்கடா.
ஆறு எனக்கு உலகத்து துண்டு இருக்குது, எல்லா விஷயம் இருக்குது. என்னையா?
கெடிகார ஒண்ணுதான் சொல்றது வரேன்.
வாடா. என்னன்னா இப்படி வா. நல்லா இருந்தா ஆனந்தலாம் மத்தாளக்காரன் பாவம்.
வேணாம் வேணாம்
என்ன சரிப்பா.
ஆய் காவடி விட ஒரு நாள
பாராள கண்ணனையில் பார்த்தனையும் கொண்டனையின் காரால் குறிப்பிட்டு காலில் தனி போட்டி நேராக எப்படி நின்னு கட்டுவேனில் மாறாமல் காக்கலாம் மாபாரதம்.
ஆஹா ஊட்டி ஆஹா ஆமா.
மகாராஜ் மகன் பொருந்தி திருக்கோதால விடுத்து வடமுதல் இருக்க அதாவது இளைஞர்களெல்லாம் ஒன்றாக சேர்ந்து வருடம் வருடம் நம் கம்பெனி துவக்க விழாவுக்கு அதாவது ஒரே ஆள் அதாவது இவ்வளவு கஷ்டப்படுகிறாரே அப்படி என்று அதாவது பிள்ளைகள்லாம் ஒன்றாக சேர்ந்து இளைஞர்கள்லாம் ஒன்றாக சேர்ந்து வருடம் வருடம் நமக்கு அதாவது 5000 ரூபாய் நன்கொடை வழங்கியுள்ளார்கள்.
அடுத்து இருக்க முடியாது சேர்ந்து ஆஹா ஆ ஆ ஆஹா சேர்ந்து ஆஹா ஆ ஆஹா ஆ ஆஹா
அப்பேற்பட்ட பிள்ளைகளுக்கு
பச்சை பரம்
ஆஹா ஆஹா
எந்த விதமான குறையில்லாமல் வருட வருடம் நமக்கு கொடுக்கும்படியாக அந்த அம்மன் அருள் இருந்து எந்த விதமான குறையில்லாமல் சுக சேமத்தோடு வாழ வேண்டும் என்று அந்த அம்மனை வேண்டிக் கொள்கிறேன்.
ஆஹா ஆ ஆஹா ஆ சுயஜெயம்.
சுபேஜயம்.
குமார், உனக்கு மட்டும் இல்ல, அது எல்லாருக்கும்.
ஆமா, மொத்தத்துக்கு தான்.
அதுதான் சொல்றோம். நீ எதனா அதுல பூரா உடனே நினைச்சுக்க போற.
அப்புறம் யாரை வணங்க வேண்டும்?
முதல் முறை எந்த தொழில் செய்தாலும் ஓம் என்று முதலாக
செய்தால் சைலண்ட்.
ஏய் ஏய் டேய்,
இருக்கும்படியான
ஆ
கொஞ்ச நேரம் கம்மி ஐயோ பேசுறத கேளியா?
விநாயகரை வேண்டினால் ஆலோசனை தயார்.
இல்ல அப்படி போய் ஏஞ்சி வெளியே அங்க போய் நின்னு கேளு.
அப்பா பேர் வாச்சு.
நடுமத்தில் உட்காந்து சும்மா லவ லவான்னு கத்தினீரா?
வடமதுரை சேர்ந்த அருமை அதாவது
ஆ ஆ
நீ பேசுறது கொஞ்ச நேரம் கம்முன்னு இங்க பக்கம் பேசாத, பக்கத்துல வந்து பொம்மைக்கே பாக்குறாங்க.
அண்ணார் இருக்கும்படியான பாரஸ்டா இருக்கும்படியான ஏழுமலை பேரிலே 101 நன்கொடை வணங்குள்ளார்.
அப்படி ஓரமா நின்று பேசு, ஓரமா நின்று பேசு.
அம்மன் குலத்திலிருந்து கொண்டு
இருந்து
கண்ணாடி ஒரு இடத்துல உட்கார மாட்டியா?
கொடுக்க ஒரு 1000 சுபேஜயம்.
எங்க
சொல்ல வைக்கிறதா மாப்பிள? நான் என்னன்னா ஆர்வத்துல வேற உன் உலகம் எனக்கு மட்டும் தான் தெரியும்.
விநாயகர் விநாயகர் வணக்கம்.
ஆ அது முதல்ல எங்க நாட்டு முதல்ல ஓடி வருவோம். அது முதல்ல எங்க நாட்டு முதல்ல ஓடி வருவோம். ஓடி வா, ஓடி வா, ஐயா ஓம் கணேசா,
ஓம் கணேசா.
ஓம் கணேசா, பூரா கோளாறாகி போச்சு. விநாயகர் பெருமான் கண்ணு இல்ல பண்ருட்டின்றாங்க.
கல்யாணி பாடகா ஐயா பாலர்களே அப்பா பாலர்களே.